வணக்கம். இன்னைக்கு நான் வந்து லாஃபிங் தான் நினைப்பீங்க, சர்ப்ரைஸா ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன். என் பேர் கிருபானந்தன், அப்பா பேர் சண்முகம், அம்மா பேர் எஸ் லக்ஷ்மி, ஒய்ஃபு பேர் வந்து உஷா. எனக்கு 3 வயது குழந்தை ஆதிரூபன். என்னுடைய பூர்வீகம் தஞ்சாவூர் மாவட்டம் முகப்பேர் கிழக்கிலிருந்து வரேன். 15 ஆண்டுகளாக யோகா ஆசிரியராக இருக்கேன். இங்கே இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா 4 மாதமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். 2 ஆண்டுகளாக தயாநிதி ஐயாவை தெரியும், திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் அப்படிங்கிற அமைப்பு மூலமா. அதனால இன்னைக்கு நம்ம வந்து யோகம் அப்படின்னா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. சார் நான் வந்து குண்டா இருக்கேன் சார், நான் ஒல்லியாயிட முடியுமா? எனக்கு தொப்பை ஜாஸ்தி இருக்கு, குறைக்க முடியுமா? எனக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்கு, அதை மாத்திரை இல்லாமல் சரி பண்ண முடியுமா? எனக்கு வந்து ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கு, அது குறைஞ்சிருமா? அதுக்கப்புறமா வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்கேன், ஏதாவது வழி இருக்கா? ரொம்ப தூக்கமே வரமாட்டேங்குது, யோகா ஏதாவது செய்யுமா? இப்படிலாம் நிறைய கேள்விகள் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்ன அப்படின்னா, ஓகம் பயில்வோம். ஓகம் அப்படின்றது யோகா. யோகாவை நம்ம ரெகுலரா பண்ணணும் அப்படின்றதுதான். அது வெறும் வார்த்தைகள்ல சொல்றது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யூடியூப்ல பார்க்குறோம், படிக்கிறோம், எல்லாமே தெரியும். ஏன் நாம பண்றது இல்லை? அதுதான் ஒரு கேள்வி. எல்லாம் நல்லா ரசனையா கேட்போம், ஜாலியா, ரைட் ரைட், ஓகே ஓகே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வீட்டுக்கு போனா பண்றது இல்லையே. அதுதான் இப்போ நம்ம அதுதான் செய்ய போறோம். இன்னைக்கு வந்து சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. சேர் யோகான்னு ஒரு ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா என்ன பண்றது, எல்லாருக்குமே அவங்களுக்கு தகுந்த மாதிரியான பயிற்சி முறைகளை கொடுக்க வேண்டியது இருக்கு. சேர்லயே நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். அதாவது யோக முறைகள்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நேரமே இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து தூங்கி எழுந்திரிச்ச பிறகு தூங்கிட்டு இருக்கோம், தூங்கி எழுந்த பிறகு யோகா பண்ணிட்டு தான் பெட் விட்டு எழுந்திருக்கணும். அதுக்கு நான் யூடியூப் போட்டிருக்கேன், நான் அனுப்புறேன், லிங்க் அனுப்புறேன். அது கல்யாண வீட்டில் பண்ண பாருங்க. கல்யாண வீட்டில் ஒரு பெரிய மண்டபம், அந்த ஈசிஆர் ரோட்ல நடந்தது. அங்க நண்பர் அவர், இன்ஜினியர் அவர். சார் நீங்க வந்து யோகா, நான் சொன்னேன், கல்யாண மண்டபத்தில் போய் யோகா பண்றதான்னு கேட்டேன். இல்லை சார் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணி காட்டுங்கன்னாங்க. அப்போ 20 மினிட்ஸ் யோகா வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, யோகா மட்டும் பயன்படாது, நம்முடைய ஃபுட் ஹேபிட் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். நம்முடைய உணவு முறை. நம்ம வந்து அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். அப்போ வந்து வேலையே விவசாயம் தான், அதிகமான வேலைகள் விவசாயம் தான் இருக்கும். அதிகமான கடை வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாருமே ஐடி துறையில வந்துட்டோம். இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. எல்லாருமே 10 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஆனால் உணவு முறையை மட்டும் நம்ம கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஒரு 7:30, 7:30 மணிக்குள்ள நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கலாம். அது மாதிரி தூக்கம் அப்படிங்கிறது ஒரு 10ல இருந்து 10:30க்குள்ள தூங்கிடணும். காலையில நான் எப்பவுமே 4 மணிக்கு எழுந்திருவேன், என்னுடைய வழக்கமா வச்சிருக்கேன். 5 மணிக்கெல்லாம் என்னுடைய வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன். ஒய்ஃபு குழந்தைலாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் தான். நான் கிளம்பிட்டேன், இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன்னு சொல்லிடுவேன். இப்போ கூட எங்க இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியும், இந்த சனிக்கிழமை வந்தால் தமிழர் பரிந்துரை வணிகம் வந்துடுவேன் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. இன்னைக்கு வந்து 3 வாரத்துல 3 நாட்கள் ஏபிஎஸ் குரூப் ஆஃப் ஸ்கூல் நிறுவனர் தலைவர் டாக்டர் சுப்பிரமணியம் ஐயா அவங்க ஃபேமிலிக்கு நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு காரணமான தமிழர் பரிந்துரை வணிகம் வழிகாட்டுதல் குழு நம்முடைய காளிஸ் ஐயா அவருடைய சிறப்பு விருந்தினர், அவங்களுடைய வழிகாட்டுதல். எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாளா நான் பார்க்கிறேன். ஏன்னா தமிழர் பரிந்துரை வணிகம் வந்து 2 ஆண்டுகளாக தெரிந்தாலும் எனக்கு வந்து 4 மாதங்களாக தொடர்ந்து நான் இந்த பயணத்தை நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே யோகா பத்தின ஒரு புரிதல் இருக்கு. யோகாவை எப்படி கத்துக்கணும், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புறேன். எல்லாருமே யோகா பண்ணுங்க. அந்த யோகாவை வந்து குருவோட முன்னிலையில பண்ணுங்க. எந்த குருவினாலும் இருக்கலாம், நான் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா குரு இல்லாமல் யோகா கத்துக்காதீங்க, வீடியோ பார்த்து கத்துக்காதீங்க, புக்கை பார்த்து கத்துக்காதீங்க. உங்களுடைய இப்போ ஐயா அவர்கள் அடிக்கடி சந்திப்பேன், வாரத்துல எப்படியாவது அந்த வழியா போவேன். அப்படி நம்ம டிராவல் முருகன் ஐயா அவர்களை, ஐகான் டிராவல், அவர் வந்து சந்திக்கும் போது அவர் அடிக்கடி சொல்லுவார், எப்படி இதை குறைக்கிறது, தொப்பையை குறைக்கிறது அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாரு. நிச்சயமா அதற்கான வழிகள்லாம் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு செய்யறேன். என்ன அப்படின்னா, நாம உணவு முறையை கொஞ்சம் கட்டுப்பாடா வச்சுக்கணும். நம்ம பசித்த, அற்புதமா சொன்னாங்க, பசித்தாதான் சாப்பிடணும். பசி இல்லாம சாப்பிட்டீங்கன்னா அந்த டைஜஸ்ட் சிஸ்டம் வேலை பண்ணாது. அதனால உணவு முறையில முதல்ல கவனமா இருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், மகிழ்ச்சி. அதாவது ஏபிஎஸ் ஐயாவை பார்க்கும்போது ஹாப்பி மார்னிங் அப்படின்னு சொல்லுவாரு. எப்பவுமே அவர் பேசுவாரு, நானும் அவருக்கு எப்பவுமே வணக்கம் சொல்லுவோம். இருந்தாலும் அவர் சொல்றதுக்கு ஒரு மரியாதைக்கு ஹாப்பி மார்னிங் சார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மகிழ்ச்சியான ஒரு தருணமாக நம்ம பார்க்கிறோம். எப்பவுமே நான் ஆரம்பிக்கும் போது நான் சொல்லுவேன், என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு, திருமூலர் மந்திரம் தான் அது. அதனால என்ன எப்பவுமே மகிழ்ச்சியா வச்சிருந்திருக்காரு. எவ்வளவு கஷ்டம் இருக்கலாம், எல்லா இஎம்ஐ கட்டுவோம், பிரச்சனை இருக்கும், எல்லாமே இருக்கலாம். ஆனா எப்பவுமே நம்ம மகிழ்ச்சியாவே வச்சுட்டு இருந்தோம்னா அதெல்லாம் ஈஸியா கடந்து போயிடலாம். மகிழ்ச்சி தான் முக்கியம். மகிழ்ச்சியா தான் நோய் இல்லை. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியா இருக்கணும்னா நம்ம எப்பவுமே சிரிக்கணும். அதனாலதான் லாஃபர் தெரப்பியான்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸா ஒரு விஷயம் பண்ண போறோம். நான் அடுத்து உங்ககிட்ட எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்க போறேன். நம்ம இப்பெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இல்லை, கொடுத்தாங்கன்னா டீச்சர் உள்ள வச்சிடுறாங்க. ஆனா நான் கொடுக்குறேன். நான் தைரியமா ஸ்கூல்ல என்ன டிஸ்மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நான் ரொம்ப பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். நான் கொடுக்கறதுல யோகால கொடுக்கறதுனால யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா யோகால பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. என்ன பனிஷ்மெண்ட் பார்க்கலாம். நாமெல்லாம் என்னென்னலாம் பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்கோம். வாங்கவே இல்லைனாலும் மகிழ்ச்சி தான், வாங்கினவங்களாம் கை தூக்கலாம். என்னென்னலாம் பனிஷ்மெண்ட்? முட்டி போட வைக்கிறது, அப்புறம் தோப்புக்காரன், அப்புறம் பெரம்படி.
பெரம்படி.
ரைட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
கிளாஸே சைலண்டா இருக்கும்போது டேபிள் மேல ஏறி
பெரம்படி, உள்காயம் இதெல்லாம் வந்து இப்ப கல்யாணம் ஆனவங்க இப்ப இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது.
எதுக்கு? இப்போ ஒருத்தர் வந்து ஆன்சர் பண்ணலன்னா இன்னொரு பையனை வந்து என்ன பண்ணுவாங்க? கொட்டு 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 ஞாபகம் இருக்குங்களா? இப்ப அதுதான் இன்னைக்கு கத்துக்க போறோம். கொட்டு. இன்னும் இன்னும் மத்தவங்கள கொட்டிடாதீங்க, நீங்களே கொட்ட போறீங்க செல்ஃபா, சரிங்களா? அந்த கொட்டு எல்லாம் ஏன் பண்ணோம், ஏன் நீல் டவுன் போட்டோம், ஏன் சேர் போஸ்ட் பண்ணோம், இதெல்லாம் யோகா. ஆமா, காது கொஞ்சம்ல ரைட்டா? இதெல்லாம் பிரெயின் செல்ஸ் ஆக்டிவிட்டின்னு பேரு. இது வந்து சூப்பர் பிரெயின் யோகான்னு அவங்க கிளைம் பண்ணிட்டாங்க யூஎஸ்ல. ஆனா நம்ம தான் அது சூப்பர் பிரெயின் யோகான்னு நீங்க நெட்ல போட்டீங்கன்னா தோப்பு கரணத்துக்கு போடுறாங்க. அப்போ நாம பண்ணத அவங்க பேர் வந்து ஒரு பிராண்ட் பண்ணிட்டாங்க. அதனால நாம வந்து கிளைம் பண்ண வேண்டிய விஷயம் இருக்கு. நாம இப்ப பண்ண போறது வந்து சயின்டிபிக் ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது அறிவியல் பூர்வமாக யோகாவை கற்றுக்கொள்கிறோம். அதான் முக்கியம். எதுக்கு இது பண்ணணும், ஏன் பண்ணணும், கேள்வி கேட்கணும். அந்த அடிப்படையில இப்ப கொட்டு ஏன் பண்ண போறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல்ல 5 பாயிண்ட் இருக்கு. ஒரு ஒரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். இது இந்த மூளையினுடைய முன்பகுதிக்கு ஃப்ரண்டல் லோப், சரிங்களா? மூளையினுடைய மையப்பகுதி, சரிங்களா? Parietal lobe centre, parietal lobe edge, above the ear, இந்த காது மடலுக்கு மேல இருக்கிற பகுதி பேரு டெம்போரல் லோப். பேக் சைடு இருக்கு பாத்தீங்களா, ஆக்குபிட்டல் லோப். இந்த லோப் சொல்றோம், இந்த மூளையினுடைய பகுதிகள், இதுலதான் நம்ம அதை ஆக்டிவேட் பண்ண போறோம். இன்னைக்கு வந்து நல்ல பிசினஸ் நடக்கணும். எல்லாரும் சொன்னாங்க, ஐயா அற்புதமா சொன்னாங்க, 90 கோடி வருமானம் வருகிறது அப்படின்னு சொல்லி 90 கோடி சொன்னீங்க. அப்ப கோடி கணக்குல நம்ம இன்கம் வருது அப்படின்னா நாம ஆக்டிவா இருக்கிறோம், நாம ஆக்டிவா இருக்கணும். யாருக்கெல்லாம் நீங்க எனக்கு பிசினஸ் தரணும்னா எல்லாருக்குமே எனக்கு பிசினஸ் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கிட்டையும் என்கிட்ட பிசினஸ் இருக்கு. எல்லாருமே ஆக்டிவா இருக்கணும். நான் சொன்ன மாதிரி 5 மணிக்கு என்னுடைய வேலையை ஆரம்பிச்சேன்னா நைட்டு 9 மணி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன், லஞ்ச் எல்லாம் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன். ரிலாக்ஸா இருக்கேன். ஆமா, எப்பவுமே நான் வந்து மகிழ்ச்சியா இருக்கேன். எனக்கு வந்து வெளியில வந்தாதான் மகிழ்ச்சி, வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க மாட்டேன். வெளியில வந்தாதான் மகிழ்ச்சி. தமிழர் பரிந்துரை வணிகத்தை சந்திக்கணுமே வருவேன், எப்படியுமே வந்துடுவேன். அதை வந்து நான் சொல்லிட்டே இருப்பேன், ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், நான் நிச்சயமா விட மாட்டேன், வந்துருவேன் அப்படின்னு. எனக்கு வந்து வணிகம் வருவதை தாண்டி நட்பு எனக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன். எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. தமிழர்களுக்கான ஒரு அமைப்பு அற்புதமா சொன்னாங்க ஐயா அவர்கள். அடுப்பு பத்தி பேசும்போது அவர் சொன்னாரு, தமிழர் பரிந்துரை வணிகம் இருக்கு, தமிழர்களுக்கான ஒரு அமைப்பு இருக்குன்ற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப நம்ம ஒரு பயிற்சி பண்ண போறோம், எல்லாருமே பண்ண போறோம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் பண்ண போற பயிற்சி கவனிங்க. இந்த முத்திரை பேர் ஞாபகம் வச்சுங்க, ஆதி முத்திரை. சொல்லுங்க பாப்போம். ஆதி முத்திரை.
பண்ணலாமா?
எடுங்க, எடுங்க, கடிங்க.
எடுவா?
அதாவது இந்த முத்திரை வந்து பண்ணும்போது இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. இது பேர் ஃப்ரண்டல் லோப், இந்த பகுதி. ரைட். 20 கவுண்ட் சொல்ல போறோம். முதல்ல பாருங்க, 1 சொல்லும் போது ரைட், 2 சொல்லும் போது லெஃப்ட். பண்ணுங்க.
Ready, start. ஆரம்பிக்கலாமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Chin mudra. Close your eyes.
வலிக்குது சார்.
கண்ண மூடி. செல்ஃபா தான் பண்றீங்க, ரொம்ப ஹீலிங்கா இருக்கும் பண்ணும்போது. Close your eyes. அடுத்த பாயிண்ட் கவனிங்க. Head of the crown in center. இது பேர் பரைட்டல் லோப். அதே ஆதி முத்திரை நல்லா க்ளோஸ்டா வைங்க, சென்டரா வைங்க. குட். ரைட் தான் முதல்ல இருக்கு. Right hand. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Chin mudra. Close your eyes. அடுத்த பாயிண்ட் கவனிங்க. பரைட்டல் லோப் எட்ஜ். இந்த பாயிண்ட் இப்படி சென்டரா வச்சுட்டுங்க. இப்படி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட் தெரியும். எஸ், ஆமா, காது மடலுக்கு மேல கிடையாது, கொஞ்சம் மேல. சரிங்களா? இந்த பாயிண்ட் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாம். Yes sir. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Relax. கண்ணை மூடிக்கலாம். கண்ணை மூடிட்டு பண்ணணும். Close your eyes. Chin mudra. அடுத்த பாயிண்ட் கவனிங்க. அபோவ் the year. இந்த பாயிண்ட் கவனிங்க. இந்த பாயிண்ட்டுக்கு டெம்போரல் லோப். இது பேர் என்ன? Temporal lobe. அதே ஆதி முத்திரை. Ready, position. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Chin mudra. Close your eyes. அடுத்தது final point, back side occipital lobe. கை வச்சு side. Ready, position. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Chin mudra.
எல்லாருமே மூச்சு காற்றை மெதுவாகவும் ஆழமாகவும் உள்ளிழுத்து மெதுவாகவும் முழுமையாகவும் வெளியிடும். மூச்சுக்காற்றை மெதுவாகவும் முழுமையாகவும் உள்ளிழுத்து மெதுவாகவும் முழுமையாகவும் வெளியிடுங்கள். 5 முறை. இப்பொழுது நாம் செய்த இந்த பயிற்சியினை நாம் உள்முகமாக சிந்திக்கிறோம். Frontal lobe, parietal lobe center, parietal lobe edge, temporal lobe, occipital lobe. தலையின் முன்பகுதி, தலையின் மையப்பகுதி, தலையின் மையப்பகுதியின் முனைப்பகுதி, காது மடலுக்கு மேல் பகுதி, தலையின் பின்பகுதி. எல்லாருமே ரப் பண்ணுங்க. உள்ளங்கையை நன்றாக உரசியவாறு 3 முறை கண்கள், நாசித்துளைகள், உதடு, வாய்ப்பகுதி, கன்னம், முகம் முழுவதும் மெல்ல வருடுங்கள். கண்களை மூடிய நிலையில் 3 டைம்ஸ், 3 முறை. மெதுவாக கண்களை திறந்து உள்ளங்கையை பார்க்கலாம். Open book in our both palm. ரிலாக்ஸாக கண்ணை திறக்கலாம். தூங்கி ஏந்திரிச்ச உடனே இந்த பயிற்சி பண்ணுங்க. பெட்ல படுத்திருக்கோம், ஏந்திரிச்ச உடனே நேரம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. கோவம் வந்துடும், எனக்கு கோவம் வந்துடும். ஏன்னா எனக்கு நேரம் இருக்கு, நான் பண்றேனே, நான் ஆரோக்கியமா இருக்கேன், எந்த மருந்தும் எடுத்துக்கிறது இல்லை. மருந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக யோகம் பயிலுங்கள். மருந்தில்லா மருத்துவம் அது முக்கியமானது. சார் மருந்து ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருக்கோம், டயபெட்டிஸ் என்ன பண்ணணும்? கண்ட்ரோல் பண்ணணும். மருந்து குறைச்சிக்கலாம், டோஸ் குறைச்சிக்கலாம். பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணணும், கம்மி பண்ணிக்கலாம், டோஸ் குறைஞ்சிடும். சரிங்களா? தூக்கமே வரலன்னு சொல்றாங்க, அதுக்கு மாத்திரை போடுறாங்க. மாத்திரை தேவையில்லை, மாத்திரையே தேவையில்லை. உடல் உழைப்பு இருந்தா ஏன் தூக்கம் வராது? நிச்சயமா தூக்கம் வரும். கவலைப்படாதாங்க, அதனால தூக்கம் வரல. அதுவும் தூக்கம் வராம காரணமா இருக்கலாம். கவலை வந்து தீர்வு கிடையாது. நான் கவலைப்பட்டுட்டே இருக்கேன் சார் அப்படின்னா யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. ஒர்க் பண்ணணும்ல. லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டே இருந்தா லாஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து அதை அடுத்த கடந்து போய் அடுத்த லெவல் போகணும்ல. அப்போ முயற்சி பண்ணணும். அதனால முயற்சி பண்ணா எதுவுமே சாத்தியம். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர். நம்ம உடம்பு நல்லா இருந்ததுன்னா இறைவனவோ இல்லை மற்ற இதெல்லாம் பண்ண முடியும். அதனால பயிற்சி செய்வோம், வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க.
நன்றி, நன்றி sir.
Inhale through nostril, exhale, open up. மூச்சுக்காற்றை.